மே மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூ உலகின் ஆழ்பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதை, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவருடைய கைகளே உருவாக்கின. திருப்பாடல் 95 1 முதல் 5 முடிய உள்ள இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து, அப்பா பிதாவே, மாண்புமிகு இறைவனே, தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசரே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா நாங்கள் உம் அண்டை வந்து முழந்தாள் படியிட்டு நீர் பேணி காக்கும் ஆடுகளான நாங்கள், உமது மேய்ச்சலின் மக்களாகிய நாங்கள் ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். செய்த நன்மைகளை நினைவு கூறுகிறோம். நன்றி சொல்லி உம்மை துதித்து பாடுகிறோம். உமக்கு ஆராதனையும் துதியையும் செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒன்றிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவா எங்களை வழிநடத்தி எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் அப்பா உம்முடைய தூதர்களுக்கு காவல் காக்கும்படி கட்டளையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்குரிய எல்லா போராட்டத்திற்கும் எல்லா பாவ சூழ்நிலைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா தாயும் தந்தையுமாக இருந்து எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணி அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் தனிமையில எங்களோடு கூட உடன் வந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் வெறுமையில எங்களுக்கு முழுமையை தந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் ஒன்றும் இல்லாமையில நானே உனக்கு எல்லாம் என்று சொல்லி ஐயா உம்முடைய மகிமையான பிரசன்னத்தினாலே எங்களை சுற்றிலும் சூழ்ந்து காத்தீரே, உமக்கு நன்றி. ஒரு நொடி பொழுது கொட்ட எங்களை விட்டு நீ விலகவில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தின் வல்லமையினால் எங்களை நிரப்பி இந்த நாள் முழுவதும் உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அதிகாலை எழுந்த பொழுது பல்வேறு விதமான பாரங்கள் எங்கள் இருதயத்தில் இருந்திருக்கலாம். அப்பா, இந்த நாளை குறித்ததான சோர்வுகள், அசதிகள், கவலைகள், பயங்கள், கலக்கங்கள் எங்கள் உள்ளத்துல சூழ்ந்திருந்திருக்கலாம். அப்பா, இந்த நாளின் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து அப்பா எல்லா விதமான தீமைக்கும் எங்களை விலக்கி பயம் கலக்கம் எல்லாவற்றையும் நீக்கி எங்கள் பலவீனத்தில் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி எங்கு பாவம் பெருகிறதோ அங்கு அருள் பெருகிறது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா நாங்கள் பலவீனப்பட்டு நாங்கள் பாவத்தில் கீழே விழுந்த பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நின்று எங்கள் கால் அடி சறுக்கி விழுந்த பொழுதெல்லாம் உம்முடைய வல்லமையான கரத்தினால் எங்களை தாங்கி எங்களை தப்புவித்து அப்பா எங்களை நீர் தூக்கி நிறுத்தினீரே. உயர்ந்த கண்மலையில் எங்களை வைத்தீரே. உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீரே. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை மூடி முத்திரையிட்டீரே. அப்பா எங்களை எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளிடமிருந்தும் ஊனியல்புக்குரியவர்களிடமிருந்தும் எங்களை பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய விலை ஏறப்பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் எங்களை சுத்திகரிக்கும் ரத்தம், எங்களை தூயோராக்கும் ரத்தம், எங்களை நிறைவுள்ளோராக்கும் உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் வழி வழியாய் வந்திருக்கிற எங்களுடைய மூதாதையருடைய பாவங்களிலிருந்து எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து எல்லா விதமான இழப்புகளிலிருந்து அவமானங்களிலிருந்து அப்பா எங்களை பாதுகாக்கும், எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை சுத்திகரிக்கும் உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கு எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா உம்முடைய தூதர்கள் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாத்ததற்காக நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா நன்மை நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்ப அநேக நேரம் உம்முடைய திருவுளத்திற்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். எங்கள் விருப்பம் போல நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூய இருதயத்தை நாங்கள் துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி இருக்கிறோம் ஐயா. உம்முடைய இருதயம் எங்களுக்காக துடித்த பொழுதும் அப்பா எங்களை அணைக்க இரண்டு கரங்களையும் விரித்து நீர் எங்களுக்காக காத்திருந்த பொழுதும் அநேக நேரம் நாங்கள் உமது அன்பை விட்டு உலக அன்பிற்காக, உலகத்திற்குரிய மாயைகளுக்காக, எங்களுடைய ஆசாபாசங்களை எங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அப்பா இந்த உலகத்தை நாடி தேடி ஓடி இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை உம்முடைய விலையேறப்பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்கும்படி அப்பா உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டை எங்களை சுத்திகரிக்கும்படி அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. உடைய வார்த்தையினால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஒரு காலத்தில் உம்மை பின்பற்றியவர்களை பிடித்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தவர் பவுலடியார். இப்படிப்பட்டவர் தமஸ்கு நகர் நோக்கி செல்லும் வழியில் உம்மால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு உம்மை பற்றிய நற்செய்தி அறிவிக்க தொடங்குகிறார். என்ற முதல் வாசகத்தில் பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியாவிற்கு செல்லும் பவுல் அங்கிருந்தவர்களிடம், இதோ நீர் யூதர்களால் கொல்லப்பட்டதையும் அப்பா பிதா அம்மை மூன்றாம் நாள் உயிர்த்தெழச் செய்ததையும் எடுத்துரைத்துவிட்டு, இதுவே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் நற்செய்தி என்று கூறுகிறார். தான் சென்ற இடங்களிலெல்லாம் உம்மை தவிர வேறு யாரை பற்றியும் பவுலடியார் பறைசாற்றவில்லை. ஏனெனில் இன்றைய நற்செய்தியில் அப்பா நீர் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று கூறுகிறீர். நீர் வழியாகவும் உண்மையாகவும் வாழ்வாகுமாக இருப்பதால் பவுல் உம்மை மட்டுமே பறைசாற்றி உம்மை மட்டுமே பகிர்ந்து கொடுத்துவதால் அநேகர் உம்மீது நம்பிக்கை கொள்ள காரணமாக இருக்கிறார். பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 2 ஒரு அரச மாண்பு பாடல் வகையை சார்ந்ததை நாங்கள் பார்க்கிறோம். மெசியாவாம் நீர் கடவுளின் மகன் என்றும் இயேசுவை அப்பா பெற்றெடுத்தார் என்றும் கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நீர் மகனாக, கடவுளின் மகனாக இருக்கும் பொழுது, நீயே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கும் பொழுது, பவுலை போன்று அப்பா நாங்களும் உம்மை சார்ந்து வாழ, வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிற உம்மை சார்ந்து வாழ, உமையே பற்றி கொண்டு வாழ, உமையே எங்களுடைய வாழ்வாக்க இதோ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விண்ணகத்திற்கு அழைத்து செல்லும் வாயில் நீர் ஒருவரே ஆண்டவரே, எங்களுக்கு வெளிச்சம் நீர் ஒருவரே ஐயா. அப்பா, இதோ நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றாலும் எங்களை மீண்டுமாய் பரலோகத்து கூட்டுக்குள்ளே சேர்த்து கொள்கிற, எங்களுடைய வாயில் எங்களை அழைக்கிற விண்ணக பிதாவோடைய அன்பு கூட்டுக்குள்ள நாங்கள் வந்து சேரும்படி அப்பா, நீ இழந்து போன பரலோகத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுத்து எங்களை விண்ணகத்தோடு ஒப்புரவாக்குகிறவர் நீர் ஒருவரே என்பதை, உம்மாலன்றி எங்களுக்கு பரலோக வாழ்வு இல்லை, உம்மாலன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை, வழியும் உண்மையும் வாழ்வுமான உம்மாலன்றி எங்களுக்கு பரலோகம் திறக்கப்படாது, எங்களுக்கு மீட்பு இல்லை, எங்களுக்கு வாழ்வு இல்லை, எங்களுக்கு விடுதலை இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்படியாக உமையே நாங்கள் பற்றி பிடிக்கிறோம் அப்பா, உமையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு கண்மலையாய், எங்களுக்கு கேடகமாய், எங்களுக்கு கோட்டையாய், எங்களுக்கு கற்பாறையாய், எங்களுக்கு உதவிடும் புகலிடமாய், மறைவிடமாய் நீர் ஒருவரே இருக்கிறீர் என்று அறிக்கையிட்டு உமையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்மண்டையே நாங்கள் அடைக்கலம் பெறுகிறோம் அப்பா. எங்களுடைய உடல், உள்ளம், ஆவி, ஆன்மா, எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும், எங்களுடைய குடும்பம், எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாடுகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றோடும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுக்கு வாழ்வு உண்டு, உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுக்கு விடுதலை உண்டு, உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுக்கு உதவிவராம் கண்மலையாம் உம்மிடமிருந்து எங்களுக்கு மீட்பு உண்டு என்று அறிக்கையிட்டு அப்பாவி எங்களுடைய விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாகிய உம்மீது எங்களுடைய கண்களை நாங்கள் பதிய வைக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உடைய தூய ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எத்தனையோ பாரங்கள், எத்தனையோ சுமைகள், எத்தனையோ தனிமை சூழ்நிலைகள், எத்தனையோ வெறுமையான சூழ்நிலைகள் அப்பா, எங்களை சுற்றி 1000 பேர் எங்களை அன்பு செய்ய இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு வெறுமை, தனிமை. அப்பா உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், கவலை வேண்டாம் என்று எங்களுக்கு ஆறுதல் சொல்ல 1000 பேர் எங்கள் அருகில் இருந்தாலும் ஆண்டவரே, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் மனித உறவுகள் மாறலாம், மனித உறவுகள் மாறலாம், கைவிடலாம். ஆனால் நீர் ஒருவர் மாத்திரமே நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிறவராய், எல்லா சூழ்நிலையிலும் எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து எங்கள் சார்பில் செயலாற்றுகிறவராய், எங்கள் அருகாமையில் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடிக்கிறவராய், எங்களுக்காக வழிகளை உண்டு பண்ணுகிறவராய், அப்பா எங்கள் சார்பிலிருந்து எங்கள் எதிரிகளோடு போராடுகிற போராளியாய், எங்களுக்கு வெற்றி தருகிற எங்களுக்காக உதவி செய்கிற எபினேசராய், சர்வ வல்லமையுள்ளவராய், சகலத்தையும் புதிதாக்குகிறவராய், கரடு முரடான பாதைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காக அப்பா செப்பு கதவுகளை இரும்பு தாழ்பால்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்கு பெற்று தருகிற கடவுளாய் நீர் ஒருவர் மட்டுமே இருக்கிறீர் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதுதான் எங்களுடைய விசுவாசம் ஐயா. நீரே எங்களுக்கு பாதுகாக்கும் கேடகம், நீரே எங்களுக்கு உதவி வரும் கண்மலை என்று அறிக்கையிட்டு எங்களை முழுவதுமாய், எங்கள் குடும்பம் முழுமையுமாய், எங்கள் தேவைகள் முழுமையுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் அப்பா கண்ணீரோடு வேதனையோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக அப்பா. இருதயத்தின் ஆழத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா கவலை, கண்ணீர், ஏக்கம், இழப்பு, நிந்தை, அவமானம் எல்லாவற்றிற்கும் நீர் பதில் கொடுப்பீராக அப்பா. திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், வியாதியிலிருந்து சுகம் வேண்டி அப்பா பிள்ளைகள் காத்திருக்கிறார்களே, ஓ குடும்பத்துல அமைதி வேண்டி, சமாதானம் வேண்டி, கணவன் மனைவிக்கிடையே உறவுல சமாதானம் வேண்டி, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே ஒரு சமாதானம் வேண்டி, குடும்பங்கள் உண்மையில் கட்டி எழுப்பப்பட வேண்டி, குடிகார கணவன் மனம் திரும்ப வேண்டி அப்பா தன்னுக்காக தன்னுடைய தேர்வினுடைய முடிவுகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக தன்னுடைய தேவைகள் தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என எண்ணி கலங்கி நிற்கிற பிள்ளைகள் எந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த வேலையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நிலை குலங்கி குழம்பி நிற்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா ஒரு வெளிச்சத்தை தருவீராக. ஞானம் நிறைந்த இருதயத்தை, விவேகம் நிறைந்த இருதயத்தை தந்து நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கத்தக்கதான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனை அவர்களுக்கு தருவீராக அப்பா. திருப்பாடல் 32:8 வசனத்தின்படி, என் இரக்கமுள்ள கண்களை உம்மீது பதிய வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வார்த்தையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாக அவர்களை நடத்தி செல்வீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த ஜெபத்துல உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், இந்த இரவு வேளையில அடுத்த நாளை குறித்து கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய சமாதானம் தரும் பிரசன்னம், அமைதி தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம் அப்பா இருதயத்தை பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. பிள்ளைகளை மார்போடு சேர்த்து நீர் அணைத்துக் கொள்ளுவீராக. உலகம் தர முடியாத தெய்வீக பிரசன்னம், சமாதானம், அன்பு, அமைதி ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடிகொள்வதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களுக்கு தேவையான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.